ரொம்ப வெட்டின மாதிரி இருக்கு. சீப்பு இருக்காடா கோல்டி? Hari gaming hi bro, welcome to the live stream. என்னடா உடனே லைவை கட் பண்ணிட்டு திரும்ப ஃபேஸ் லைவ் வந்திருக்கேன் பார்க்குறியா? சும்மா தான் பேசலான்ட்டு. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா மக்களே? Hari gaming hi bro, hi. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? லைவ் ஸ்டார்ட் ஆச்சா? ஹலோ, யாரெல்லாம் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? Waiting bro. என்ன வெயிட்டிங்கு? கேம் போகலையா? கேம் போகலை, சும்மா ஜஸ்ட்டு தர வந்திருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னடா என் ஃபேஸ் எனக்கே கே ஏய் நல்லா இருக்கு. ஃபுல் ஃபேஸ் கேமா? ஆமாம் ஆமாம். அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? A R hi bro, hi. Bombay ஏடா லைட்லாம் இன்னும் போடலையா? அதான் இருட்டாக இருக்க மாதிரி இருக்கா? கேம் பிளே இல்லை ப்ரோ, கேம் பிளே போடல, போர் அடிக்குது, அதனால கேம் பிளே போடல. ஆன்டி லைவுக்கு டக்கு கொடுக்குறீங்களா? டேய் வெட்டி விடுவேன் வெட்டி செத்த வயல. என்ன நான் சொல்கிறான் பாருங்க, ஆன்டி லைவுக்கு டக்கு கொடுக்குறாங்க. நேத்தா முடி வெட்டினேன், நேத்தா முந்தா நேத்தா முடி வெட்டினேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ரவுடி பேபி மாதிரி இருக்குண்ணே. தலையே சீவல. கேம் பிளே இன்னும் போகலை. Hello guys, welcome to all my dear gaming community, A R Tamizha family, welcome to all. இன்னைக்கு வந்துட்டு சும்மா ஃபேஸ் கேம் லைவ் போட்டிருக்கோம். கேம் லைவ் வந்துட்டு நைட்டு பத்து மணிக்கு இருக்குது. யாரெல்லாம் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாரும் வந்துருங்க. Free fire live stream தான் நம்ம டெய்லியும் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு சும்மா அப்படியே போட்டுட்டு என்ஜாய் பண்ணுவோம். ஓகே, நம்ம லைவ் ஸ்ட்ரீம் யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னடா அது கேமரா இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. என்ன மண்டை மண்டை அங்கிட்டும் இங்கிட்டும் முடிய காணோம். உனக்கு பார்க்க அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் இருக்குது. ஹிந்திக்காரன் வெட்டி விட்டான், அதனால அப்படி இருக்கும். மூவிஸ் எப்படி பார்ப்பது? Live please. என்ன மூவி? எந்த மூவியை கேட்குறீங்கன்னு தெரியலையே. தக்காளிங்களா? ஓ, இந்த வாரம் சண்டே மீட் பண்ணுவோம்டா. அகிலன் கேட்குதா? நல்லா தெளிவாக கேட்குதா? என்ன மூவி ப்ரோ? எப்படி போ எந்த மூவியை கேட்குறீங்க? புரியலையே, வசனமே புரியலையே. பாம்பே ஈவினிங் தானே, என்னது தெரில. இந்த வாரம் சண்டே வந்துட்டு நம்ம மீட் பண்ணலாம். முடிஞ்சா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மீட் பண்ணலாம். ஏதாவது கோல்டி, இந்த வாரம் ஏதாவது மூவி போகலாமாடா?
ம்.
இந்த வாரம்
ம்.
விஆர் மாலு.
பிஆர் மாலா?
ஆ
ஏன் அங்கே யார் இருக்கா?
தம்பி வரான்.
பிஆர் மால் தான் வரும்.
அவன் அதான் பக்கம்.
என்ன ஏரியா?
ஆ ஏய், நீ என்ன ஏரியாலடா இருக்க?
என்ன ஏரியாவில் இருக்கா? கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் இருக்கா?
எந்த ஏரியாவில் இருக்க? நான் வரல. ஆமாம் ஆமாம், சென்னையில் தான் இருக்கேன். எந்த ஏரியா? அவன் அம்பத்தூரா?
ம்.
அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல்னு போட்டிருக்கான், எஸ்டேட்டான்.
ம்.
என்ன போகலாமா இந்த வாரம் விஆர் மால் மூவி போகலாமா?
ஆமாம், இந்த வாரம் தஞ்சாவூர் போகணும்.
ஆ தஞ்சாவூரா?
தஞ்சாவூர் போகணும். ஆ, அதான் கடைக்கு வரானுங்க. வரீங்களா?
ஆமாம், என்னைக்கு தஞ்சாவூர்? ஐயோ, Gaming Tamilan evening eight thirty P M.
அப்படியா? சரிண்ணா, சரி, ஓகே, வரேன்.
ஆமாம் ப்ரோ, லைவு. ஜிடி ப்ரோ டெய்லியும் ஆறு மணிக்கெலாம் லைவ் போடுறாரு. யாரெல்லாம் டெய்லியும் பார்க்குறீங்க என்னன்னு தெரில.
ஆ.
ஆறு மணிக்கெலாம் டெய்லியும் லைவ் போடுவார்.
ஹலோ.
யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? நம்ம ஜிடி ப்ரோ கூட ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம் தெரியுமா?
ஹலோ.
பிவிஎஸ் ப்ரோ வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்திருக்கேன்.
அம்மா.
புதுசாக பிவிஎஸ் ப்ரோ வீடு கட்டியிருந்தார். அது வந்து யார்கிட்டையும் காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார்.
சொல்லுமா, என்னம்மா?
ஸோ அதனால் விட்டாச்சு.
நான் இங்கே ஆஃபீஸில் தான் இருக்கிறேன். நீ என்ன பண்ணுற? ஃபோனை போட்டு
அந்த ஃபோட்டோஸ்லாம் இதில் அனுப்பலன்னு நினைக்கிறேன். இந்த மொபைலில் இருக்காது.
இங்கே ஃபோனை போட்டு அங்கே என்னடா பண்ணுற? ம், என்ன பண்ணிட்டு இருக்க?
Done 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 done. இது யாருன்னு தெரியுதா?
ம் ம்.
இருங்க காட்டுறேன் ஒரு ஃபோட்டோ.
இல்லை இல்லை, இனிமேல் தான் போகணும்.
சிக்கு பாம்பே சிக்கு சிக்கு பாம்பே. இது யாருன்னு தெரியுதா?
சரி சரிப்பா, வேற என்ன? நீ சாப்பிட்டியா?
டெமிகாட் கேமிங் இருக்கா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எந்த டெமிகாட்? டெமிகாட் கேமிங்லாம் தெரில ப்ரோ. இது யாருன்னு தெரியுதா? என்னடா ரொம்ப பிரைட்னஸாக தெரியுது.
சரி, ஓகே. காய் இருக்கா?
யார் இதுன்னு தெரியுதா? ஏய், கண்டுபிடிச்சிட்டாங்கய்யா.
காய் எதுவும் இருக்கா?
எப்பட்றா? அடுத்தது இன்னொன்று காட்டுறேன் பாருங்க.
ம்.
டன் டடன் டன் டடன் டன்.
சரி, பாரு, சொல்லிக்கிறேன்.
எங்கடா? ஏய், நானும் அவரு இருக்கிறது காணோம்.
ம்.
சிக்கு சிக்கு பாம்பே சிக்கு சிக்கு பாம்பு. இது யாருந்ததா? நம்ம தலைவர் அதேதான். இது யாரு?
சரிம்மா.
எப்படி மாசா?
சரிம்மா.
இப்போ ரீசெண்டாக இவர் வீட்டுக்கு. அடுத்தது வந்துட்டு வேற யார் எதிர்பார்க்குறீங்க?
சரிப்பா, அப்புறம் வேறு என்ன?
இது யார் இருந்ததா? உருட்டு மன்னன், உருட்டு தலைவர், ஒய் கேமிங்.
ம்.
உருட்டுனா அது எங்கள் தலைவர் தான்.
வீ வீடியோ கால் போடு.
ஒய் கேமிங் மாதிரி உருட்டவும் முடியாது. இது ஒய் கேமிங்கு.
ஆ, வீடியோ கால் போடு.
அடுத்தது வந்துட்டு வேற யாரு? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சிக்கு சிக்கு பாம்பு, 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 சிக்கு சிக்கு.
பாப்பா.
இதுல கூட இருக்கிறது யாரு?
டேய் டேய், என்னடி பண்ணுது
கார்ல ஒரு டைம் ஊரை சுத்திட்டு இருந்தான், யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு?
பாப்பா? டேய்.
இதுல கூட இருக்கிறது யாரு?
என்ன சாமி?
பிவிஎஸ் கேமிங். எல்லாத்து கூடயும் ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. லாஸ்டா இங்க வந்து சென்னையில உக்காந்தாச்சு.
சாப்பிட்டியா சாமி?
அப்புறம் ஏதாவது கொஸ்டின் கேளுங்க, அப்படியே ஆன்சர் பண்றேன். அப்படியே பேசிட்டே ஓட்டுவோம்.
ஏய், என்ன? என்னடி ஏய்?
போர் அடிக்குது, அதனால தான் சரி அப்படியே லைவ் போட்டுட்டு உங்க கூட பேசிட்டு உட்காந்துருப்போன்னு போட்டிருக்கேன். சீக்கிரமாக நம்ம மானிட்டேஷன் கம்ப்ளீட் பண்ணோம். என்னன்னு தெரில, நேற்று வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு முந்நூற்றி இருபது ச அதாவது இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முந்நூ ஐநூற்றியா ஆ இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி சம்திங்கில் இருந்துச்சு.
என்னடி மூ மூஞ்சி சோக்காப்புல உட்காந்துருக்கு. ஏய், என்ன சாமி?
முந்நூற்றி இருபது சப்ஸ்கிரைபரும் என்னவோ இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னன்னு தெரில, நேற்று இன்னைக்கு மட்டுமே டுவெண்ட்டி அன்சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. இருபது அன்சப்ஸ்கிரைப். எதுக்கு அன்சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னு தெரியல. நம்மளோட மெயின் சேனல் இதான்.
என்னடி தாத்தா தாத்தான்னுட்டே இருக்குது?
என்னடா தெரிய மாட்டுது
தாத்தா எங்க?
பாருங்க, இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி நாலு சப்ஸ்கிரைப்.
தாத்தா.
இப்போ ரெண்டு மணி நேரம் லைவ் போட்டோம் பார்த்தீங்களா? இந்த ரெண்டு மணி நேரத்தில் எனக்கு நாலே நாலு சப்ஸ்கிரைப் தான் வந்திருக்கு. பட் வந்துட்டு ஆனால் இருபது அன் இருபது பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. எதுக்கு பண்ணாங்க என்னன்னு தெரியல. பட் அது யூடியூப்பில் ஏதாவது பக்கானும் தெரியல. அது இல்லாமல் என்னென்னா, ஒரு shorts வீடியோ போட்டேன். அந்த shorts வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தாறு வியூஸு. ஆனால் அந்த வீடியோ வந்துட்டு shorts வீடியோ எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா பார்த்துருக்காங்க? அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் பார்த்துருக்காங்க. எனக்கு ஆறாயிரம் வியூஸ் போன shorts கூட வெறும் முப்பது பர்சன்டேஜ் தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவை அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்த்துருக்காங்க.
ஏய்,
ஆனால் எதனால் இந்த shorts வந்துட்டு எனக்கு shorts ஃபீல்டில் போகலை, எதனால் இப்போ சேனல் டவுனில் இருக்குன்னு எனக்கு எதுவுமே தெரியல.
என்ன சாமி சாப்பிட்ட? என்ன சாப்பிட்டீங்க?
ஆனால் என்ன ப்ராப்ளம்னே புரியல. Nesamani hi bro, welcome to the live stream. Kesavan Arivazhagan
ஏய்,
தன்னை
ஏ என்ன ஹே ஹே மாடு குட்டி மாடு.
ஏ அது என்னடா அது? ஸ்நாக் பொம்மை போட்டு ஃபயர் சிம்பிள் போட்டு
ஆ ஆ
அதுக்கு என்ன மீனிங்கு? ஏதோ பேட் வேர்ட்ஸ் மாதிரி இருக்குது. அகிலன் இருக்கியா? அதுக்கு என்ன மீனிங்கு? கேசவன் ஒரு கமாண்ட் போட்டிருக்கான், என்ன மீனிங் அது?
ஏ கண்ணை குத்திக்கிட்டா. ஏய்
எனக்கும் சேம் ப்ராப்ளம், பட் என்னன்னு தெரியல, அது எதனால் அப்படி வந்தது என்னன்னு தெரியல. வாய்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கா? வாய்ஸ் சவுண்ட் அதிகமாக இருக்கா?
பாப்பா எங்க? பாப்பா எங்க? பாப்பா காணோம். பாப்பா
அதனால தான் நான் இன்றைக்கி வீடியோ போடல.
ஏய் குண்டாயி மாட்டிக்கிட்டா குண்டாயி.
இன்றைக்கி நம்ம ரெண்டு மணி நேரம் போட்ட லைவுக்கு டோட்டல் வியூஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது வியூஸ் என்ன தான் வந்திருக்கு.
ஏ என்ன சார் சாப்பிட்டீங்க?
Free fire கேரக்டர் நேம் சொல்லுங்கள் ப்ரோ.
ஏடி
எந்த கேரக்டர் ப்ரோ? அலாக்கா? அலாக்கு, அப்புறம் கே கேரக்டரு, வேற என்ன வேற என்ன வேணும்? ம், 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 ம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? எதனால் நம்ம சேனல் டவுனில் போகுதுன்னு தெரில. நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, மூவாயிரம் வியூஸ் ஐயாயிரம் வியூஸ் அப்படின்னு. ஆனால் திடீர்னு டவுனில் இருக்குது. என்ன ரீசன்னு தெரில, பார்ப்போம்.
அண்ணன் எங்க? அண்ணன் எங்க சாமி?
திரும்பவும் பூஸ்ட் பண்ணோன்னா நம்ம பழைய மாதிரி ஃபன் மேட்ச் எடுக்கணும். ஃபன் மேட்ச் வரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ப ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில். இன்ஸ்டாகிராமில் வெரிஃபைட் டிக் இருக்கும், AR தமிழா கேமிங்னு போட்டிங்கன்னா வரும்.
சாப்பிட்டாலாமா?
B S king hi bro, welcome to the live stream. பழைய சோறு பச்சை மிளகா ஒரே ஜாலி தான் போலையா?
என்ன கண்ணை கசக்குதா?
பிரியாணியா? ஓ, தனியாக சாப்பிட்றீங்கல்ல, வயித்தால போய் சாவ.
ஆஹா.
எனக்கு பக்கத்தில் வேற சங்கு ஊதிக்கிட்டு இருக்காங்கடா, யார் செத்தான்னு தெரில. பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு வாசம். ஏதோ ஒரு மாதிரி கிளார் அடிக்கிற மாதிரி இல்லை. கேமராவை தொடப்போமா?
ஏ செடியெல்லாம் காட்டுமா? செடியை பார்த்து கேமரா தொடச்சிட்டு செடியை காட்டுமா? தொட ரெண்டு பக்கமும் கேமரா.
இப்போ கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குல்ல, தெரியல. நீங்கள் தான் அந்த டீயை குடிக்கலையே.
ஃப்ரண்ட்டை தொடக்காத, பேக்கை தொட, பேக் கேமரா.
ஓ, எதனால் இருபது அன்சப்ஸ்கிரைப் ஆச்சுன்னு தெரியல.
என்ன வந்துருச்சு?
ஆனால் பத்து ஆகலாம், பதினஞ்சா ஏட்டா பத்து சப்ஸ்கிரைப் ஆனால் கூட பரவாயில்ல ஒரு நாளைக்கு.
செடியில
ஆனால் இருபது பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறான்னா என்ன காரணம், என்ன ரீசனாக இருக்கும்?
பாப்பா அல்லு
ஒருவேளை எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஜாலியாக பழகிறது யாருக்கும் பிடிக்கலையா? ஏய் காட்ட மறந்துட்டேன், புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ணுறோன்னு சொன்னால
துளுத்து வந்துருச்சா?
இங்கே பாருங்க. இது வந்துட்டு பிரிண்டிங் மிஷினு.
ம்.
இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான்ல, யாருன்னு தெரியுதா?
சரி சரி
ஏய் ஹாய் சொல்கிறா பேதி.
பேபியா? Hi baby.
Baby இல்லை, ஹாய் சொல்கிறா பேதின்னு சொன்னேன்.
Ah hi baby.
Hi baby இல்லை.
ஆ சொல்லுமா.
இது என் ஃப்ரெண்டு. அடுத்தது வந்துட்டு இது பிரிண்டிங் மிஷினு புதுசாக எடுத்து வச்சிருக்கு.
ஆ
அடுத்தது இது வந்துட்டு பழைய ஐயம்பத்தலை பரிச்சம்பளம்னு என் ஃப்ரெண்டுக்குன்னு தனியாக ஒரு மிஷினு.
மேலே இருக்க மாங்காய் மரம்லாம்
அடுத்ததாக இது வந்துட்டு ரேக். அப்புறம் இங்கே சிஸ்டம் மெட்டீரியல் எல்லாம் சிஸ்டம் சம்மந்தமான இதெல்லாம் இருக்குது.
துளுத்து வந்துருக்கா?
அப்புறம் அங்கே ஒரு பிரிண்டிங் மிஷின் இருக்குது. இது எல்லாத்தையும் இன்றைக்கி வச்சு செட் பண்ணி விட்டு போகணும். இதுதான் கடை. சிம்பிளாக இருக்கா, நல்லா இருக்கா?
வாழை மரம்லாம்
சி கடைன்ற ஆஃபீஸ், சின்னதாக ஒரு ஆஃபீஸ். நீங்கள் தான் அந்த உங்களுக்கு எஃப்எஃப் அப்டேட் பிடிச்சிருக்கா?
ஏதாவது துளுத்து வந்திருக்கா வச்சதுக்கு அப்புறம்?
இல்லை ப்ரோ, கன்றாவியாக இருக்குது, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. கேரக்டர் எல்லாத்தையும் தலைகீழ மாற்றி விட்டானுங்க. எந்த கேரக்டர் வச்சு ப்ளே பண்ணுறதுனே தெரில. அதனால் இப்போ புதுசாக ஒன்று டெலிபோர்ட் கேரக்டர் அந்த இதை தான் வச்சு ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது.
சரி
அது ஒன்று மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு. முன்னாடி போயிட்டு திரும்பவும் பின்னாடி வந்துடுவேன்.
சரி சரி.
அங்கே அடி வாங்கி சாவ போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் பின்னாடி வந்துடுவேன். திரும்பவும் அவன்கிட்டயே போய் அடிப்பேன். ஸோ அந்த மாதிரி அது நல்லாயிருக்கு.
ஃபஸ்ட்டு வச்ச வாழைக்கன்று பொழைக்கவே இல்லையா?
அது எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் என்ன கேரக்டர் வச்சு யூஸ் பண்ணுறீங்க?
ஏ துளுத்து வந்துருச்சா? சைடு கட்டை தான் வந்திருக்கு போல. ஆ சரி ஓகே. ம் சரி சரி. என்ன செடி எங்கே இருக்கிறது?
Done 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 done.
வாழை மரம் துளுத்து வந்திருக்கா அது வச்சதுக்கப்புறம்? ஆ பக்கத்தில் இருக்க மாங்காய் மரம் என்ன செத்து போச்சு அது?
இதுதான் என்னோட ஓல்டு ஃபோன். கத்தார் மணி யாராவது பார்த்துருக்கீங்களா?
ஆ சரி. அடுத்து அடுத்து ஒரு மாங்காய் மரம் இருக்கும் அந்த செடிக்கு கீழே கரெக்டாக இருக்கா?
கத்தார் மணி இது உள்ளார வச்சுருக்கேன். கத்தார் மணி
ஆ இது கருவேப்பிலை இந்த இடத்துல ஒரு மாங்காய் மரம் இருக்குது. அது எப்படி இருக்கு? ஏதாவது துளுத்து வந்திருக்கா?
டிஷர்ட்டை போட்டுட்டு டைட்டாக இருக்கு.
பச்சையாக இருக்கா? இது எப்படி?
சிக்கு சிக்கு பாம்பே சிக்கு சிக்கு பாம்பே சிக்கு சிக்கு பாம்பே சிக்கு சிக்கு பாம்பே. என்னடா ஒருத்தனுக்கு bro please send guild request name V R S Madara.
எப்படி இருக்கு? பார்ப்போம்.
Not possible bro. Guild request வந்துட்டு நீங்கள் ஜிடி ப்ரோட்ட தான் கேட்கணும். ஸோ என்கிட்ட கேட்காதீங்க தயவு செய்து.
என்ன வச்சு
அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.
அது இது வி மே வி மாரி தானே வளர்ந்துருக்கு, இல்லை வேறு ஏதாவது வளர்ந்துருக்கா?
வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க.
தக்காளி செடி ரெண்டு வந்துருச்சு.
ஆ இன்ஸ்டாகிராமில் சொல்லணும்னு நினச்சேன்ல.
இது என்னது? வளர்ந்துருக்கா? ஆ சரி, அடுத்து இதில் நெல்லிக்காய். ஆ ஆ ஓகே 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 ஓகே. இந்த வேப்ப மரம் இருக்கு, வேப்ப மரம் நல்லா கொய்யா மரம் தான் இருக்குது, செத்து போச்சு தானே?
இன்ஸ்டாகிராம் யாராவது இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுருக்கீங்களா? இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். AR Tamizha gaming.
அது கொய் இது கொய்யா மரம். ம், பின்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்குல்ல சின்னது, அது பக்கத்தில் ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது, செத்து போச்சு அதான்.
நம்ம புதுசாக ஃபன் மேட்ச்லாம் எடுப்போம்ல, அதெல்லாம் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போடுவோம், இதுலேயும் போடுவோம்.
ம்
ஸோ ஏய் ஆயிரத்தி அறநூறு ஃபாலோவர் வந்துட்டோம்டா.
வே அந்த வேப்ப மரம் இருக்குல்ல, அது அது மாங்காய் மரத்துக்கு மாங்காய்.
வேற மாதிரி இல்லை, வேற மாதிரி. இதான் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி.
அதான் செத்து போச்சு. அப்புறம் எப்படி அங்கே உன் கண்ணுக்கு தெரியுமா? போ, அடுத்தது போ.
நேற்று ராங்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுங்கள் ப்ளீஸ்.
இந்த மாங்காய் மரம் விதை போட்டது என்ன முளைக்குதா?
சென்ட் Kill request. நேற்று ராங்கு என்ன பண்ணாரா? என்ன பண்ணாரு?
ஆ இது எதுவும் முளையில.
பரவாயில்லையே, இதில் இன்னொரு வீடியோ வியூஸ் போயிட்டுருக்கே.
எத்தனை நாள் ஆச்சு தண்ணி விட்டு?
இந்த வீடியோ தருவேன். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வியூஸு
அதான் இப்போ காலையில் விட்டு தண்ணி விட்டுருக்கேன். ரெண்டு ஒரு நாள் விட்டு ஒன்று வச்சுக்க வேண்டியதானே?
இந்த வீடியோவுக்கு மட்டும்.
ம். என்னது?
இன்ஸ்டாகிராமில் செம்மையாக வியூஸ் போகுதுல்ல.
கரும்பா? ஆ சரி.
இன்னைக்கு மட்டுமே மார்னிங் ஏழு ஃபாலோவர் வந்திருக்காங்கப்பா. ஜாலி தான்.
அறுத்த கரும்பு.
ஓ, ரெண்டு வீடியோ வியூஸ் போகுது போல்.
என்ன கரும்பு அறுத்த கரும்பு தேடிட்டு இருக்கிற?
பரவாயில்லையே. டன் டடன் டடன் டன் டடன் டடன்.
ஏ ஒண்ணுமே இல்ல. துளுக்கே விட்டு இந்நேரம் ம அந்த அளவு எல்லாம் பெருசாகிட்டு இருக்கணும். என்னாச்சு எல்லாம்? எங்க வருது? நீ எங்க காட்டுறனே தெரியலையே. ஆ ஆ சரி.
ஓகே ஓகே, போகிறோம், தட்டுறோம், தூக்குறோம். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோவர்ஸ் ஏற்றுறோம், மாஸ் காட்டுறோம்.
ம். ரெண்டு ரெண்டா வருதா துளிர்?
ஓகே,
ம் ம் சரி. வருது, தெரியுது.
அது வரும் ஒரு இந்த அங்கே கொண்டாந்து வச்ச வாழை மரம் என்ன எப்படி இருக்கு?
ஏய், ஜஸ்ட் கொஞ்ச நேரத்தில் ஷாக் ஆயிட்டாங்க.
வளர்ந்துருக்கா?
ஜிடி ப்ரோ வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணிருந்தாரு.
சூரியகாந்தி
என்னடா திடீர்னு அவரை ஃபாலோவரில் காணுமேன்னு பார்க்குறேன்.
ம்.
தெரிகிறதா ஜிடி ப்ரோ?
சூரியகாந்தி வந்து வளராமலே இருக்கு. தண்ணி விட்றியா இல்லையா?
ஓ, ஜஸ்ட் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ம் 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 ம்.
ம், சரி.
நான் குடிக்கிற டீயா கடையை காட்டணுமா?
சப்போட்டா.
டேய், நான் எங்கடா இங்கேயா டீ குடிக்கிறேன்? நைட்டு பன்னெண்டு மணிக்கு, நைட்டு ஒரு மணிக்கு தாம்பரம் போய் டீ குடிப்போம்.
சப்போட்டா கன்று எப்படி இருக்கு?
ஸோ அது நல்லாயிருக்கும். அங்கே ஒரு லெமன் டீ நல்லாயிருக்கும்.
ஆறு மாதம் ஆகுது. இது எப்போ வச்சு ஞாபகம் வச்சுக்க. பிப்ரவரி ஜனவரி மாதம் வச்சுருப்பேனா?
இன்வைட் பண்ண சொன்னார்ல வார்லு பண்ணா, அப்புறம் லைவை கட் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஜனவரி என்ன ஜனவரி மாதம்னா ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் எண்டுல வச்சிருப்போம்.
ஓ அப்படியா?
பொங்கல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் வச்சேன்.
நேற்று வந்துட்டு வார்லு ப்ரோ, அதாவது எப்படி சொல்கிறது, ராங்க்கு வந்துட்டு வார்லு ப்ரோவை ரொம்ப பிடிக்கும்.
அதை ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் வச்சோம். அதை.
ஸோ ஆல்ரெடி என்கிட்ட சொல்லியிருந்தான், என்கிட்ட கேட்டிருந்தான், இந்த மாதிரி லாபியில் நிற்க வச்சு என்னை பேச வைக்க முடியுமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான்.
கணக்கு வந்து பிப்ரவரி பிப்ரவரி மாதம் வச்சிருக்கேன் கணக்கு வச்சுக்கோ.
ஓகேடான்ட்டு நான் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன்.
ஒரு நாள் போய் ஜன்னல் வச்சிருப்பாங்க.
Friend request வார்லு ப்ரோ ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வாங்கி கொடுத்தேன் ஃபஸ்ட்டு.
நல்லா வச்சா
அப்போ வந்துட்டு வார்லு ப்ரோட்ட அவன் பேச முடியல. அப்புறமா நைட்டு வந்துட்டு இன்வைட் பண்ணி விட்டேன். நைட்டு வந்துட்டு வார்லு ப்ரோட்ட பேசினான். பேசிட்டு என்ன சொல்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆ.
நல்லா உருட்டுறா அப்படின்ற மாதிரி. திரும்ப அவனே சொன்னான், நான் உருட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க ப்ரோ, சீரியஸாக உங்களன்னா அவ்வளோ பிடிக்கும், மற்ற யாரையும் அவ்வளோ பிடிக்காது.
வாழை மரம் வாழை மரம் எவ்வளோ போச்சு பாருங்க. வாழை மரம் புதுசாக பூ வச்சுது. அந்த அது என்னாச்சு?
வார்லுப்புன்னு சொன்னாலே உங்களுக்கு நான் அவ்வளோ அடிக்ட்டு ஃபேனு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
புதுசாக பூ தார் பிடிச்சி அது என்னாச்சு? தார் அடிச்சு இது பூ வெட்டிட்டியா?
ஸோ வெறித்தனமா. அப்புறம் வார்லு ப்ரோவும் thank you bro அப்படின்னு சொல்லிட்டு பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே பாய் வார்லு ப்ரோவும் பாய் சொல்லிட்டு போயிட்டாரு.
ஏன் அதுக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வெட்டிட்டு இருக்கிற அதெல்லாம்?
அப்புறமா ராங்கோட ஒய்ஃப் வந்துட்டு வார்லு ப்ரோட்ட பேசணும்னு சொன்னாங்கன்ட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தான்.
என்ன இது?
அப்புறம் சரின்ட்டு அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து பேச சொல்லிட்டு இருந்தான். அப்போ வந்துட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, வார்லு ப்ரோ தான் பேசுறாரு பேசு அப்படின்னு ராங்கு சொன்னான்.
என்ன அங்கே ஒரு தாரம் அங்கே ஒரு தாரம் நாலு தாரம் பழுத்து இருக்கு இல்லையா?
அப்போதான் நடந்தது ஒரு ஃபன்னு.
அந்த அந்த தொட்டிக்கிட்ட தொட்டிக்கிட்ட அந்த வளர்ப்பு மரத்தெல்லாம் இருக்கு.
வார்லு ப்ரோ வந்துட்டு ஹலோ அப்படின்னாரு.
நல்லா வெயில் அது பழுத்து போயிடும்.
ஏ ஆமாம் வார்லு ப்ரோ தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு பயமா இருக்கு மாமா என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிடுச்சு.
அது எதுவுமே வைக்காது. ஆனால் மரத்தை அது விட்டுட்டு அந்த லாஸ்ட்ல இருக்கிற பெருமாள் செடி இருக்கு இல்லையா, அது பழுக்க ஆரம்பிச்சிருப்பாரு.
அதனால அப்புறம் அந்த பொண்ணு பேசல. அப்புறம் வார்லு ப்ரோவும் சரி ஓகே பாய் ப்ரோ அப்படின்ட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு.
அதை போய் பாருங்க. ஏன்னா வெயில் அடிக்குதுல்ல, அந்த வெயிலே பழுத்துரும் அது. இங்கே போட்ட செடியெல்லாம் எப்படி இருக்கு? அந்த சங்குப்பூ செடி, அது பேரிச்சம்பழம் செடி, ரோஜா பூ செடி எல்லாம்.
ஆமாம், ஒரு லெமன் டீ குடிக்க தாம்பரம் போவேன். தாம்பரம் அந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டி அதுக்கு அந்தாட்ட ஒரு லெமன் டீ.
ஆ. இது வந்திருக்கான்னு பாரு. பேரிச்சம்பழம் மரம் வச்சுனா அது வளர்ந்துருக்கா?
தூக்கமாக வருது. ஆமாம் ஆமாம் பயமாக இருக்குன்னு சொன்னாங்க.
சின்ன ரோஜா பழம்.
செம்ம பண்ணா போச்சு.
அது எதனாலனா நைட்டு வந்துட்டு நம்ம ரெண்டு மணிக்கு லைவ் முடிக்கிறோம்ல, லைவ் முடிச்சதுக்கப்புறமா நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்துட்டு அங்கே போயிட்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வரும், ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலேயே வரும்.
சரி மல்லி செடி பார்த்தா சைடாக ரெண்டு சைடாக
அங்கே போயிட்டு ஒரு லெமன் டீ குடிச்சிட்டு அப்படியே வருவோம் ஜாலியாக. யாரில் லைக் பண்ணாமல் பார்க்காது, லைக் போட்டு பாருங்க தக்காளிங்களா.
அந்த மல்லிகைப்பூ செடிலாம் இருந்துச்சு, நல்லா இருக்கா? அதை அங்கே வச்சு அடுக்கு மல்லி, இந்த இந்த மல்லி, அந்த மல்லிலாம் வச்சு கரையில் வந்து.
சிக்கு சிக்கு பாம்பு, சிக்கு சிக்கு பாம்பு, சிக்கு சிக்கு பாம்பு.
ஆ, என்ன கோம்பு நிற்கிது?
இப்படி ஃபேஸ் கேம் போட்டு இப்படி வச்சுட்டு விளாண்டுட்டு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல.
என்ன மல்லி வச்சா கோம்பு நிற்கிதுன்ற?
அப்படின்னு திருப்பி திருப்பி விளாடணும். நீங்களாம் எப்படி விளாடுவீங்க? இப்படியே வச்சுட்டு இப்படியே பிடிச்சிட்டு விளாடுவீங்களா, இல்லை இப்படி வச்சுட்டு விளாடுவீங்களா?
என்ன மல்லிகைப்பூ செடியா வச்ச?
நான் இப்படி தான் விளாடுவேன். இப்படி தான் கையை பிடிச்சிருப்பேன், இப்படி தான் விளாடுவேன்.
கரையில் வச்ச மல்லிகைப்பூ செடி வச்சா அது எந்த மல்லிகைப்பூ செடி அது?
இந்த ரெண்டு விரல் தான் விளாடும். டப்பு டப்பு டப்புன்னு தெரியுதா?
நல்லா வாசம் வரும்னு சொன்னீங்க. இங்கே இருக்கு பாரு தொட்டிக்கிட்ட.
இப்படி தான் விளாடுவேன். அதனால தான் இந்த சைடு வந்துட்டு கேமராவில் அடிக்கடி கை போயிட்டு போயிட்டு வரும்.
கார் தண்ணியாக வச்சுருந்தேன்.
அந்த விளாடும் போது
வா வாசம் எடுத்துட்டு வந்துரு.
நல்லா இருக்குமே. ஆமாம் ஆமாம்.
எப்படி போச்சு? எப்படி சாவும்?
Twenty five metre distance. ஓ, இப்படி வச்சுக்குவியா?
நல்லா தானே வந்திருந்தது இது.
அப்போது இவ்வளோ தூரத்தில் வச்சுட்டு விளாடுவேன். நான் இப்படி தான் வச்சுட்டு விளாடுவேன் எப்போவுமே நார்மலாக.
அதனாலலாம் ஒன்றும் ஆகாது. ரொம்ப தான் வேர் நம்ம வச்ச உள்ள வேர் லூசு விட்டா மண்ணு உள்ளே தானே இருக்கும்.
அதனால தான் இந்த face cam face camera on பண்ணும்போது இப்படி ரொம்ப லாங்காக வச்சு விளாட்ற மாதிரி இருக்குது. அது எப்படி சொல்கிறது, ஃபேஸ் நல்லா தெரியணும்ல, அதனால் ரொம்ப லாங்கில் வச்சு விளாட்ற மாதிரி இருக்குது. அப்போது வந்துட்டு என்னென்னா வாய்ஸ் கேட்க மாட்டேது. எங்கே இன்னைக்கு சூர்யா காணும், சூர்யா காலேஜ் போயிட்டானா?
ஏர்டெல் தான் வைக்க வேண்டியதானே, அப்புறம் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்?
போர் அடிக்குதுல்ல. சரி ஓகே, அப்படியே போயிட்டு பார்த்துட்டு தூங்கிட்டு வருவோம்.
ஏய் ஓய் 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 பாப்பா பாப்பா,
இதில் ஸ்க்ரீன் லைவ் போட முடியாதுல்ல.
தண்ணி வேணுமா?
ஸ்க்ரீன் லைவ் எப்படி போடுறது? ஸ்க்ரீன் லைவ் வராதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டியா ப்ரோ? வாங்க சபரி ப்ரோ. இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான். ஏய் சாப்பிட்லாமாடா
ம்
கோல்டி?
ம்
ஏய் சாப்பாடு
வா, வீட்டுக்கு போகலாம் வா.
இங்கே இங்கேயா சோறு ஆக்கியிருப்பாங்களா?
பாப்பா.
முடியுமா?
பாப்பா பாப்பா பாப்பா.
இதுதான் அந்த டக்கு டக்கு. எந்த டக்கு டக்கு?
சே
எவ்வளோ பெரிய நகை இதுவா? ஆமாம் ஆமாம். அப்படி வச்சுட்டு ப்ளே பண்ணும்போது இப்படி வைக்கிறான்ல, மேலே சுடும் போது இப்படி கேட்குதா?
பாப்பா பாப்பா. இது அழுக்கு பாப்பா, அழுக்கு பாப்பா.
இப்படி வரும். அந்த மாதிரி விளையாடக்குள்ள டக்கு டக்குன்னு கேட்கும். அப்படி தட்டுவேன், டப்பு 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 டப்புன்னு கேட்கும்.
பாப்பா
காமெடியாக இருக்குல்ல?
என்ன சாமி?
இந்த மொபைலில் இப்போ விளையாடுறதே இல்லை.
பாப்பா பாப்பா என்ன என்ன ஒரு பாப்பா? சரி மணி ரெண்டாயிரச்சு, அவனை போய் கூட்டிட்டு வருமா? வரட்டுமா?
என்னடா கமெண்டே காணோம்.
பாய் பாய் சார் குந்தாய் பாய் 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 பாய்.
என் வீடியோ எல்லாமே இன்ஸ்டாகிராமில் வியூஸ் போயிருக்குடா, பரவாயில்ல. ஒன்று அந்த ஃபோனில் ஃபேஸ் கேமு போட்டு. Hello lady boss, hello bro, hi bro. ஏய் இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? பயங்கரமாக இருந்துச்சுல்ல? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
போ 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 விளக்கம் பாரு.
I am கேலா. Okay bro. ரீகனெக்டிங்க வெங்காயம்
அது ஆஃப் பண்ணிட்டேன்.
டாலு ஹேர் ஸ்டைலு ஃபயர். டேய் இது சும்மா ஒட்ட வெட்டி விட்டேன்டா. I am girl. Okay okay girl, வாங்க, welcome to the live stream.
ஏய் கேலா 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 கேலா.
டேய் அங்கே கேள்னு மெசேஜ் பண்ணுறீங்க.
எங்க பொண்ணு? பொண்ணு எங்க? பொண்ணு எங்க?
இதுதான் என்னோட ஃப்ரெண்டு தங்கமாண்டியன்.
ஆமா பாஸ்.
என்னடா
சரி பேக்ரவுண்டுக்காக இருக்கு. சரி போலாமா?
இல்லை இல்லை ஸ்க்ரீன் ரொட்டேட் ஆனால் இதாகுது. இது legend gaming. Hi bro, welcome to the live stream. போலாமாடா?
வந்தா போலாம், இல்லைன்னா ஒன்றை வச்சு உள்ள போட்டு கிளம்புவோம்.
சாப்பாடு எடுத்துட்டு வா, சாப்பிடலாம். பசிக்கும் இல்லை. ஓகே சாப்பிட்டு வரவா? பார்ப்போம், மீட் பண்ணலாமா? செருப்பு இந்த நாய் ஏதோ கை காட்டுதுங்க. ஐயோ ஐயோ.
ஓ
கட் பண்ணுறா போடா.
ஏய், இங்கே ஆப்போசிட்டில் என்ன இருக்குன்னு தெரியுமா?
Ladies hostel.
ஆப்போசிட்டில் இங்கே பாருங்கள், கடையை எந்த இடத்துல கடை பார்த்துருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இங்கே கடையை போட்டு ஆப்போசிட்டில் வர பொண்ணுங்கள்லாம் சைட் அடிக்கலான்னு போட்டிருக்காங்க கடையை. விஷம் விஷம் அம்புட்டும் விஷம். உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுனாலும் இங்கே வந்து சைட் அடிச்சிக்கிங்க, அப்படியே கடையும் பார்த்துக்கிங்க.
சரிங்களா?
ஹாஸ்டல் முன்னாடி. ஆமாம், எங்கடா என் பைக் இல்லையே, திருட்டு பய பிள்ளைங்க. பக்கத்துலேயே ஹாஸ்டலில் வச்சுட்டு டெய்லி சைட் அடிச்சிட்டு இருக்கான். என்ன ஷாப்பா இது? வந்துட்டு ஜெராக்ஸ் கடை வைக்கிறது ப்ரோ. இது ஜெராக்ஸ் மட்டும் இல்லை, இதில் அக்கௌண்டிங் எல்லாமே பண்ணுவாங்க. இது இது திரும்ப ஓப்பன் பண்ணதும் காட்டுறேன். இப்போ வந்துட்டு அந்தாட்ட கிளம்புறோம், பைக்கில் கிளம்புறோம். போகலாம். சரி ஓகே, அப்படியே போயிட்டு வரட்டா. பாய் பாய். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்கள். பாய் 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 பாய்.